ராமநகர்ல சாமியெல்லாம் ஏன் கூப்பிடுறேன்னா அப்படி சொல்லு. சாமியை கூப்பிடுமாடா? அதுல ரெண்டு பொம்பளை பிள்ளைலாம் சொல்லிச்சு, வேணாம், நோ நோ. என்ன நோ? போய் வீட்டுல போய் கதவை அடைச்சு படு. இப்ப எதுக்கு சாமி கூப்பிடுறேன்? நீங்க ஊரா எந்திரிக்கன்னா நீங்க ஊரா உட்கார. ரைஸ் மில்லு மாதிரிதான் வீரம் குறையாம. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இப்ப ராம்நகர் இருக்குல்ல, இங்க எத்தனை தேவேந்திர குல மக்கள் இருக்கீங்க. நீங்க எல்லாரும் நூறாண்டு காலம் எல்லா செல்வங்களும் பட்டு நீங்க நல்லா இருக்கணும். இதுல என்ன போறாமைன்னா நான் சொல்றது நடக்குதுப்பா. கிராமத்துக்கு கிராமம் என்ன போறாமைன்னா, இப்ப ராமநகர்ல அவ்வளவு பேர் இவ்வளவு தூரத்துக்கு நல்லா வசதியா இருக்காங்க, அவங்க ஆட்டமாத்தியா இருக்கு. அப்ப என்ன காரணம்? அங்க சாமி துடியா இருக்கு. அப்படியா? அப்ப அதை மறைச்சு கட்டிக்கிட்டோம்னா இவங்க ஒரு வழிக்கு வந்துடுறாங்க. இது நடக்குது. அதை உடைக்கிறேன். ஏக்கவை இதுல எவனாவது பீரு சாப்பிட்டேன், தண்ணி சாப்பிட்டு லைட்டா குதிச்சு விட்டேன்னு சொன்னான்னா, இப்போ ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன் 78,000. அதை போய் வாயில மாட்டினோம்னா குபா குபா குபான்னு அப்போ உடைய கபா கபான்னு பொழந்தே வருவேன். தண்ணியை போட்டு பயலாடுறான்ப்பா. அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் ஆடி ஊரே வந்து விழுகுது, 50,000 விழுகிறாரு. அவரை போட்டு மிதிக்கிறேன். நான் நினைச்சேன் பெருங்கொண்ட தாலி சுடுகாட்டு காலியா இருக்கும்னு. அழப்பு எடுக்கிறேன், பிள்ளைய போய் தங்கச்சியெல்லாம் பிடிக்குது, சாலெல்லாம் கிழிச்சு எறிகிறேன். பயங்கரமான சாமி. வந்தது யாருன்னு கேட்டேன், பிள்ளையார்னு சொல்லி படுத்துக்கிட்டேன். பிள்ளையார் எந்த காலத்துல துப்பி கையை அழைச்சிட்டு யாருனாரு. இப்ப வைக்கிறேன். துடியா இருக்கா? இந்த தேவேந்திர குலத்துல நம்ம முப்பாட்டன் எப்படி வந்தாங்க? இந்த ராமநகருக்கு எல்லாருமே வந்துட்டீங்களா? குடியேறி கிடையாது. ஆதியில வந்தவங்க நம்ம முப்பாட்டை வந்திருப்பார் பிள்ளைகளை கூட்டி. அதுக்கப்புறம் சேர்ந்த வீடுகள் மக்கள் தான் இவ்வளோ ஜானபலம்லாம். இங்கே இந்த சாமி வீரம் குறையாம இருக்கா? இருக்கா? இருக்கு. கூப்பிட்டா கருப்பை வருவானா? கட்டாயம் வருவேன். நீ கருப்புசாமி வேஷம் போடலாமே. அருமையான மடுகள். ஹலோ ஹலோ சேதுபதி நாடு, சேது பதினாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, என் சிவகங்கை சீமையா உனக்கு கொல்லங்குடி மன்னா, தலைய வெட்டினதுனால உனக்கு வெட்டுடையா காளியம்மன்னு பேரு வச்சது உண்மையானா? நீதிக்கு நியாயத்துக்கும் பேரு போனாலா எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் இந்த ராமநகர்ல உள்ளே உன் தங்கச்சி முத்துமாரிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சியும் நாங்க கங்கையில தலைமுழுகி நாங்க கம்மா கோட்டையில விளையாண்டோம்டா. சொன்ன சொல்லும் மாறக்கூடாது. என் வெட்டுடைய காளி அம்மா இந்த ராம்நகர் முத்துமாரி உன் சொல்வாக்கு என்னைக்கும் தப்பக்கூடாது. இந்த கூட்டத்தில எந்த பெண்ணுருவத்தில எங்க ஆத்தா குடியிருக்கான்னு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தருமாமுனின்னு பேர் வாங்கினப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேல மடக்க மாயா பாண்டி மேல மடக்க மாயா அந்த கலுங்கு போட்டதுதான் உனக்கு விளையாட்டு மைதானம்.
ஐயா டேய் பாண்டி முனி ஐயா
ரோஜாக்கார சாமிடா புடிச்ச ஒளி மாறுமா என் பாண்டி முனி இதுவரைக்கு நீ சொன்ன சொல்லும் மாறலடா.
வாடா எந்திரா
கொஞ்ச நேரம் இந்த ராமநகர்ல என் மதுரை பாண்டி முனி நீ அரும்பு உரையாம நீ எந்திரி.
ஓடி வாடா
ஆளுயர வீச்சருவா அட ஆளுயர வீச்சருவா அதையாதடா ராமநாட்டு கருப்பே புடியருவா.
கருப்பு கருப்பு
உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய இந்த ராமநகருக்கு கொஞ்ச நேரம் இடமாட்டி.
வாடா எங்கடா எந்திரா
மலையாள நாட்டுல அங்க பேரு சொல்ல பிள்ளை இல்லடா. உன்னைய ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில என் மலட்டாட்டு தண்ணியில ராமநகர்ல ஆடுன அருவா மழுங்கிருச்சா இல்ல உன் கச்ச கணக்குதான் இல்ல ஆடுன பிரம்ப பேக்கரையா தின்னுருச்சா என்ன நினைக்குது? இந்த தேவேந்திர உள்ள மக்களை காக்க வந்த சாமி என்ன நினைக்குது? இல்ல வீரம் குறைஞ்சிருச்சா? எங்க முப்பாட்டி சொன்ன செல்லு நாளடவுல மாறிருச்சா? கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமாரம்மாய் முன்னடி ஊத்து தண்ணி இன்னும் தாண்டா வத்தல. உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு உன் உடமரத்து படுக்கைய விட்டு கொஞ்ச நேரம் இந்த ராம்நகர் மக்களை காக்க என் காளி முனி ஐயா இந்த முத்து மாரிய கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் விளையாடு என் சாமி.
காளி முனி ஐயா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும்.
சாமி விச்சருவா வாடடை.
அங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா சாந்தாரும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியருவா விளையாடு உன்னருவா சாமி உன்னாருவா.
வெள்ளி நல்ல குடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல முடியருவா சாமி முடியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. கட்டுப்படாதே
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா சாமி மாறாதுடா, சொல்வாக்கி தப்பாதுடா சாமி தப்பாதுடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
அந்த சட பழகி வர தாயே பழகி வர என் ராமநகர் முத்து மாரி நீ ரோஜா காரித்தா.
ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
மலையாள நாட்டினில சாமி நாட்டினில உன்னைய வச்சு வளர்க்க முடியல கருப்பட்டாலே.
மலையாள நாட்டிலே நாட்டிலே கருப்ப வச்சு வளர்க்க முடியலடா ஒன்ன முடியலடா.
தூக்கியாருன்னு அருவா வாடா கருப்பு அருவாடா தூக்கியாருன்னு அருவா இதுவரைக்கும் அந்த அருவா சாணம் மங்களடா கருப்பு.
கருப்ப ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பும் சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா.
நேரம் குறையாம சாமி ஊரா அவ்வளோ. ஓம் சக்தி பராசக்தி அது வராது. அது ஆத்தா வந்து கார்த்திகை மாசந்தே வரும். இங்க ஓம் சக்தி டீம் இருக்கா?
அடுத்த வருஷம் போகும்போது பஸ்ஸு பூராமே வேப்பங்கொலை எடுத்து போகாதான். பஸ்ஸு கண்ணாடியை மறைச்சிரு, ரூட்டு தெரியாமல் ராமநாடு பக்கம் போங்க. டிரைவரம்மா டிரைவர் வேணாம் வேணாம், நான் என்ன சொன்னாலும் பழிக்குது. போன வருஷம் சொன்னேன், அந்த தண்டி பஸ்ஸை சாத்தி விட்டாளுங்க. இந்த வருஷம் சொல்ல போகும்போது ட்ரெயினுக்கு என்ன சாச்சி விட்டு தண்டவாளத்தில் படுத்துருக்க வேணாம். நமக்கு நம்மளே இது பண்ணிக்க யாருக்கு தம்பியா டீ கணக்கு எப்படியும் 15,000 கொண்டு வந்துடுறேன். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை அருமையான கப்ளிங் நல்ல பிள்ளைதான். என்ன பண்றது, தடவை தடவை புரிய யூடியூப்ல பார்த்துட்டு ஆள் சேர்க்கிறேன். எனக்கு அது சித்தி மக வேணும், மருதமணிக்கு அது அத்தை மகன். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுக்கோட்டை சிரிப்பு அழகி ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் ஜெயா. நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக இத்தனோண்டு கொட்டாய்க்குள்ளே கடுமையான வாமப் செய்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு லிட்டர் தண்ணி கேனை உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து மண்டி போட்டு வாமப் செய்து கொண்டிருக்கிறார். அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைப்பு எங்களது MSK audios Ramnagar, உரிமையாளர் S Subash Sathi. Subash Sathi MSK எங்கே? என்ன என்ன தெரியும், எல்லாரும் இழிச்சா பையன் நினைச்சாங்க. சாமி வந்தா 90க்கும் சொல்லும் கட்டுப்படணும். இப்படியாடா டபிள்யூ சான்சினா அடிச்சுட்டு பெல்ட் மேட்சுக்கு போற மாதிரி. ஏற்கனவே ஒருத்தைய பற்றியா தப்புனியா என்ன விட தெரியாம தெரியும். டால்பின் நாளே தப்பு தப்பிச்சு தட்டியை பிரிச்சு போயிட்டேன். இது அருமையான சாமிடா. 75 பேர் கொண்டு வரவர். நீ உள்ள போய் கொடுப்பா, உன் டியூட்டியை சரியா பாரு. உள்ள போய் ஜெயப்பிரியாட்ட உட்கார்ந்து வாங்க. என்ன மாட்டு போறியா? சூப்பர். ராம்நகர் மண்ணுக்கு சொந்தக்காரரான எங்கள் அண்ணன் MSK audios வாழ்க நூறாண்டு. கொட்டை அமைப்பு சுந்தரம் பிள்ளை பரமக்குடி. அருமையான கொட்டகை, சூப்பர் கொட்டகை. இங்கே தான் இப்படி இடம். உள்ள போய் பார்த்தா 2 பேரும் துணையில தான் உட்கார முடியும். அடுத்த வருஷம் எவ்வளோ பெருசா போடணும். இப்படி காலம் அந்த இப்படி இதில் சுற்றி வை, ஒருத்தன் தலையில ஒருத்தன் ஏறிக்கிட்டு குசி விட்டு போட்டு. அருமையான கொட்டகை. எதில் விட்டேன்?
வாயில
நன்றி. யாரு பூச்செண்டு பேருன்னா நன்றி.
நான் தான்டா.
நான் தான் அனகுண்டா. யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற கீழே கொடும்பலூர் இன்ஜினியர் தம்பி கண்ணிக்கு ஒரு கைதட்டு கொடுங்க.
நாடகத்தை காண வருகிறவர்கள் இருக்கிறங்கூப்பி அழைத்திருக்கிற கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் மன்றம் மற்றும் மகளிர் மன்றம் ராம்நகர். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசுரன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயாவுடைய மாணவனும் நான் பிறந்த என் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக 600 வருஷம் உடமரம் தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான் அந்த கோமாளி. எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MKR பப்புன்காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். உள்ள போயிட்டு அந்த இன்னொருத்தையும் பொண்டாட்டிங்க எங்க அண்ணன் சூம்ப காலனி எழுந்துட்டு வரேன்.
தந்தானே தந்தானே வேதம் அடக்கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனே வா.
ஹலோ ஹலோ,
நீ சொந்த காலிலே நின்று தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனே வா, மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது புல் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காட்டுக்கு வழி என்பதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது.
இந்த பாட்டு கலைஞனுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, உழைக்கிற அத்தனை தமிழர்களுக்கு அந்த பாட்டு சமர்ப்பணம். சூப்பர் பாட்டு. நீ கொஞ்சம் நேரம் பாடுறியா? போயிட்டு வரேன். நீங்க எல்லோருமே ஐயா எல்லோருமே நல்லா இருக்கணும். நம்ம நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லோருமே தாய் பிள்ளையா எல்லாரும் ஒற்றுமையோடு இந்த சாமியை கும்பிட்டு உங்க குலசாமி அருளோடு நீங்க எல்லோருமே நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்.